திருநெல்வேலியில் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்தார்கள் சுந்தரம் சிவகாமி தம்பதியினர். பல ஆண்டுகள் அவர்கள் குழந்தை இல்லாமல் வாழ்ந்து வந்தனர். கண்ணீர் வழிந்த நாட்களில் ஒருமுறை விநாயகர் கோவிலில் நடந்த யாகத்தில் பங்கேற்றனர். பிறகு சிவகாமிக்கு ஒரு கனவு வந்தது. ஒரு வெள்ளை துப்பாக்கி நடுவே விளங்கும் குழந்தையை ஒரு சாமியார் காண்பித்து, இவள் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாள், உலகத்துக்கே புது ஒளியாக இருப்பாள் என்று கூறினார். அதன் பின் நின்ற மாதமே சிவகாமி கர்ப்பமாகினாள். அவளுக்கு பெண் குழந்தை பிறந்தது. அந்த கிராமத்தில் ஒரு பெரும் கொண்டாட்டமாகவே இருந்தது. அவர்கள் அவளுக்கு ஆராதனா என்று பெயர் வைத்தனர். ஆராதனா பிறந்த சில மாதங்களிலே வித்தியாசமாக நடந்தாள். மூன்று மாதத்தில் பேசத் தொடங்கினாள். ஆறு மாதத்தில் நடக்கத் தொடங்கினாள். ஒரு வயதில் புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தாள். இரண்டு வயதில் பத்து மொழிகளை பேசத் தெரிந்தாள். மருத்துவர்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தும் காரணம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அறிவியல் தாண்டிய சக்தி ஏதோ இந்த குழந்தையுடன் இருப்பது உறுதியாகிவிட்டது. குணமளிக்கும் கை. ஐந்தே ஆண்டில் ஆராதனா ஒரு சக்தியை வெளிப்படுத்தினாள். மற்றவர்களை தட்டியவுடன் அவர்களின் நோய்கள் போய்விடத் தொடங்கின. முதலில் ஒரு பட்டப்பகல் நேரத்தில் அவரது அண்டை வீட்டு தாத்தா மாரடைப்பால் விழுந்தபோது ஆராதனா அவரை தன் கையை வைத்து எழுப்பினாள். சில நிமிடங்களில் அவர் உயிருடன் விழித்து கொண்டார். அதனால் அந்த கிராமமே மாறிவிட்டது. நோயாளிகள், ஊனமுற்றோர் அனைவரும் ஆராதனாவிடம் வர தொடங்கினர். உலகறிந்த குழந்தை அவள். ஆராதனாவின் சக்தி விரைவில் ஊருக்கு எல்லை கடந்தது. தேசிய சேனல்கள், மருத்துவ ஆராய்ச்சி மையங்கள், ஆன்மீக குருமார்கள் எல்லாரும் அவரை பார்வையிட்டு வியந்தனர். ஆனால் ஆராதனா மிகவும் அமைதியானவள். நான் யாருமில்லை, எல்லாம் கடவுளின் வேலைதான் என மட்டும் கூறுவாள். ஏற்கனவே மருத்துவம் கற்ற மாறுபட்ட புத்திசாலித்தனம், மனிதருக்குள் பாசத்தை ஊட்டும் பேச்சு திறமை, குழந்தைதான் ஆனால் பெரியவர்களைப் போல் பேசும் மனநிலை, இதை பார் எல்லாவற்றிலும் ஆராதனா ஒரு அதிசயம் மிகுந்தவளாய் காணப்பட்டாள். பிறகு பதிமூணு வயதில் ஆராதனா திடீரென அனைத்தையும் விட்டுவிட்டு ஒரு மலையூரில் தனியாக வாழத் தொடங்கினாள். இனிமேல் மனிதர்கள் தாங்களாகவே நல்லவர்களாக வேண்டும். நான் இருந்தால் பழக்கம் எல்லாருக்கும் உண்டாகும். அன்பு இன்றி ஏன் வாழ்கின்றீர்கள் என்று ஒரு கடைசி காணொளியை வெளியிட்டுவிட்டு காணாமல் போய்விட்டாள். அன்றும் இன்று வரை ஆராதனா யாராலையும் கண்டு கொள்ள முடியாத அதிசயம், மறைந்த ஒளியாகவே இருந்துவிட்டாள்.
ஆராதனா ஒரு குழந்தை என்றுதான் பிறந்தாள். ஆனாலும் மனித தன்மை, அன்பு, தன்னலமின்மை, ஆன்மீகத்துவம், அறிவியல் எல்லாவற்றிலும் மனிதர்களுக்கே வழிகாட்டிய ஒரே ஒரு குழந்தை. அதனால் இன்றும் பலர் அவளது புகைப்படத்திற்கு முன் மலர்கள் வைக்கின்றார்கள், அவள் திரும்ப வருவாள் என்ற நம்பிக்கையோடு.